அருட்பெரும் ஜோதி ஆவணி மாத சிறப்புகளை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றோம். ஆவணி மாதம் சிங்க மாதம். ஆவணி மாதம் விநாயகருக்கானது, கிருஷ்ணருக்கான தெய்வீகமான மாதம். இந்த ஒரு மாதத்தின் காலநிலையை பொறுத்து தான் இந்த மாதத்தை வச்சு தான் இந்த ஆண்டோட காலநிலையை எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தை மாதங்களிலே சிறந்த மாதமாகவும் சிங்க மாதமாகவும் சிம்ம ராசிக்குரிய மாதமாகவும் சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வழிபாடுகளை செய்வது மிக மிகவும் முக்கியமானது. இந்த மாதத்தில் தான் திருவோண பண்டிகை வருகிறது, விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இந்த ஆண்டு கொஞ்சம் முன்னாடி கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலும் ஆவணி மாதத்தில் தான் கிருஷ்ண ஜெயந்தியும் வருகிறது. ஒரு அற்புதமான தெய்வீகமான மாதம். ஆவணி மாதத்தில் பிறந்தவங்கள்லாம் ஒரு ஞானியாக ஒரு யோகியாக இருப்பார்கள் என்று மூல நூல்களும் பல விதங்களில் சொல்லுது. ஆவணி மாதம் சந்திரனுக்கான மாதம். அதனால் மனநிலையில் எல்லாருக்குமே தெளிவும் தைரியமும் முழுமையாய் கிடைக்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். மட்டும் யார் ஒருவர் ஒவ்வொரு தினமும் விநாயகர் பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருகிறார்களோ அவர்கள் வாழ்வில் எல்லா விதமான சிறப்புகளும் கூடிக்கொண்டே இருக்கும். ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விசேஷங்கள் மிகப்பெரிய அளவில் கைகூடி வரும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துடன் தொடங்கக்கூடிய இந்த மாதமே ஒரு புண்ணியமான தெய்வீகமான மாதம். ஆவணி மாதத்தின் சிறப்பு விநாயகரின் அவதாரம், மங்களகரமான மாதம், விவசாயத்திற்கு மிக மிக முக்கியமான மாதம். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக ஆவினி ஆவிட்டம், ஆவினி மூலம், சூரியனின் ஆட்சி, மாதங்களின் அரசனாக சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோதுமை பரிகார வழிபாடுகளை செய்ய செய்ய அற்புதங்கள் ஏற்படும். எப்படி ஆடி மாதம்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவாங்களோ அதன்படி ஆவணி மாதம்னாவே சூரியனுக்குரிய மாதம், சூரியனை கொண்டாட வேண்டிய மாதம். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு தட்டு நிறைய கோதுமையை பரப்பி அதன் மேலே ஒரு நெய் விளக்கு ஏற்றி நவகிரகங்களின் நாயகனான சூரியனை நீங்கள் வழிபாட வேண்டும். அப்படி சூரியனை வழிபடும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூரிய நாராயணா நமோ நம என்கின்ற எளிய மந்திரங்களை சொல்லலாம். அதோடு சேர்ந்து நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு தெய்வீகமான மந்திரம் நம்மளோட சுவிட்ச் வேர்ட், எனர்ஜி வேர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம். அந்த மந்திரம் golden sunrise together divine 86 count. இந்த மந்திரத்தை இந்த ஆவணி மாதம் முழுவதும் நீங்கள் எப்படியாவது தினமும் 27 முறை எழுதி கோதுமையை பறவைகளுக்கு போடுங்க. இந்த மாதம் முழுவதும் இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் 27 முறை சொல்லி வழிபடுகிறார்களோ, நான் இதை பணவளக்கலையில் சொல்லித்தரேன், பணவளக்கலையில் வரவங்களை இதை தொடர்ந்து எழுதுங்க, உங்களுக்கு பணம் வரும், பணத்தடை சரியாகும், பணம் சார்ந்த பயம் சரியாகும்னு சொல்லுவேன். உங்களுக்கும் பணம் சார்ந்த எல்லா சந்தேகங்களும் சரியாக சூரிய பகவானின் முழு அருளும் கிடைக்க golden sunrise together divine 86 count 27 முறை சொல்லுங்கள், 27 முறை எழுதுங்கள். ஒரு பெரிய பேப்பரில் சிவப்பு கலரில் எழுதி உங்கள் பூஜை ரூமில் ஒட்டியும் வையுங்கள். கூடவே சூரியனோட மூல மந்திரமான ஓம் அஸ்வச்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்கின்ற சூரிய பகவானின் காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டும் 5 முறை. இந்த வழிபாடுகளை முழுமையாக செஞ்சீங்கன்னா ஆவணி மாதம் நிச்சயமாக சுபகாரியங்கள் நடக்கும், காரியத்தடை சரியாகும், வாழ்க்கையோட வளர்ச்சி கிடைக்கும். இந்த கடந்த மாதங்களில் ஏற்பட்ட தோய்வு, கடந்த மாதங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனைக்குமே தீர்வு வேண்டும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆவணி மாதம் முழுவதும் நான் இதில் சொன்ன இந்த எளிய பரிகாரத்தை வழிபாடுகளை செய்யுங்க. சூரியனார் கோயில் சென்று வழிபாடுகளை செய்யலாம். இந்த மாதம் முழுவதும் சூரிய உதயத்தை கண்ணால் பார்ப்பதே புண்ணியம். அதனால் இந்த மாதம் முழுவதுமே காலையில் நேரங்காலமாக எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரிய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. எல்லாம் வல்ல சூரியன் அருள் பட்டாலே எல்லாமே மாறும். எப்படி காலையில் புல்லு மேலே இருக்கக்கூடிய பனியை சூரியன் பார்த்தோன்னா அந்த புல்லுக்கக்கூடிய பனி காணாமல் போகுதோ, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் காணாமல் போகும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் இந்த சூரிய பகவானின் ஆசியால் ஆவணி மாதத்தில் முழுமையாய் சரியாக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இந்த சக்தி மிக்க பரிகாரத்தை அனைவருமே செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வரும் ஆகஸ்ட் 22, 23, 24 3 நாள் ஆனந்த ரகசியம் என்கின்ற ஒரு தெய்வீக பயிற்சி வகுப்பை கோவை ஆனைகட்டியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களோட தலையெழுத்தை மாற்ற, தலைவிதியை மாற்ற, துக்கத்தை போக்க, செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்க, புது பரிணாம வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியம் கோவையில் 3 நாள் மொத்த பிரச்சனைக்கும் தீர்வுகள் நிச்சயமாகவே கிடைக்கும். விவரங்களுக்கு தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 25 EFT therapy அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்துக்கங்க. 11 நாள் வாட்ஸ்அப்பில் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வலி, மனதில் இருக்கக்கூடிய வலி எப்படி எளிய முறையில் போக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சீக்ரெட் மெடிக்கல் தெரப்பி. பட் உள்ளே எதுவும் சாப்பிட வேண்டாம். வெளியே நான் சொல்லக்கூடிய இடத்துல தட்டுறதாலையும் தொடர்றதாலையுமே பல பிரச்சனை சரி செய்ய முடியும். அந்த பயிற்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மண்வளம் காப்பதற்காக இயற்கை களிமண் விநாயகரை நம்ம ஒரு பிரசாதத்தோடு சேர்த்து தரோம். அதில் மிக முக்கியமாக வெள்ளருக்கு ரச்சை தனவசியத்தை ஏற்படுத்தி தரும். கல்லாப்பேட்டையில் வைக்கக்கூடிய சுப்பாரி கணபதியோடு சேர்ந்து பிரசாதமாக தரோம். உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. இமிடியட்டாக உங்கள் வீட்டுக்கு இப்போவே அனுப்பி விடுவாங்க. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஆவணி மாதம் நம்ம மாதம். கோடி கோடியாய் செல்வம் குவியட்டும் உங்கள் வாழ்வில்.